அக்கா, இந்த வேகாத வேலை எங்க போயிட்டு வர நீ?
பேங்க்குக்கு போயிட்டு வரேன் மாது.
இந்த வேலைலாம் அத்திமேர் பண்ண மாட்டாரா?
டேய், இப்ப அவர் பழைய அத்திம்பேர் இல்லடா, ஜிஎம் அத்திம்பேர். இதெல்லாம் பண்றதுக்கு அவருக்கு எங்க நேரம்?
வீட்டில் இந்த ரகுராமன் பலராமன் தடி பசங்க இருக்கானுங்களா, அவனுங்க என்ன பண்றானுங்க?
பல்ராம வேலைக்கு போயிட்டு இருக்கான், ரகுராம கிரிக்கெட்டே கதின்னு கிடக்கான். சாதாரணமா எல்லாருக்கும் வசதி வந்தா சௌகரியம் அதிகமாகும்பா. ஆனா எனக்கு மட்டும் என்னவோ வசதி வந்ததோட அசௌகரியமும் அதிகமாயிடுது. சரி அதை விடு, பரத் புதுப்பட வேலைய ஆரம்பிச்சிட்டானா?
அதுக்கு தான் பிளானிங்லாம் நடந்துட்டு இருக்குது. போன படம் 100 டேஸ் ஓடிச்சோனோ, அதுக்கு ஒரு பெரிய விழா எடுக்க ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கோம்.
ம்,
தடபுடலா தோரணம் கட்டி பட்டாசு வெடிச்சு கட் அவுட் வச்சு அந்த மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணணும். அதுக்கு ஃபிளெக்ஸ் ஏற்பாடு பண்ணதான் இப்போ நான் போயிட்டு இருக்கேன்.
ஆமாமா பண்ண வேண்டாமா, படம் பெரிய ஹிட்டுன்னு பேப்பர்ல பார்த்தேன். சரி இதெல்லாம் யார் பண்ணிட்டு இருக்கா?
வேற யாரு, நீ நினைச்சிட்டு போய் ரசிகர் மன்றம்லாம் பண்றாங்கன்ட்டு. ஆனா ஒரே ஒரு ரசிகர் மட்டும் சில விஷயம் இதெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு.
யார் இந்த ரசிகன்?
நம்ம லாலா தான்.
நம்ம லாலா மாமாவா?
ஆமா, 15 ரூபா இது வரைக்கும் படத்தை பார்த்துடுத்து அரை போட்டு வந்து தேட்டர்ல விசில்லாம் அடிச்சுட்டு இருக்கு. அதுதான் யூத் லெவலுக்கு ஃபீல் பண்ணி இது மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்கு.
பண்ணட்டும் பண்ணட்டும், நம்ம பரத்துக்காக தானடா.
அக்கா, ஒரு முக்கியமான விஷயம்.
என்னடா?
பரத் லவ் பண்ற பொண்ணு யாருன்னு தெரிஞ்சு போச்சு.
உனக்கு இப்பதானடா தெரியும், எனக்கு தான் ஆரம்பத்துல இருந்தே தெரியுமேடா.
சும்மா புருடா விடாதக்கா. இப்படிதான் எந்த விஷயத்த நான் உங்ககிட்ட சொன்னாலும் இது எனக்கு முன்னமே தெரியும். எப்படிக்கான்னு கேட்டா இதோ இப்பதான் நீ சொன்னேன்னு சொல்லுவ. எனக்கு தெரியாதா? இந்த விளையாட்டுலாம் கேட்ட வேணாம். யார் அந்த பொண்ணு பேர் சொல்லு பார்க்கலாம்.
எங்கிட்டேவா? உமா, கரெக்டா?
எப்படிக்கா இவ்வளவு கரெக்டா சொல்ற?
டேய், அந்த காதல உரம் போட்டு வளர்த்ததே நானும் பூஜாவும் தானடா.
ச்சே, இது எனக்கு முன்னமே தெரியாம போச்சேக்கா. ஏன்க்கா இது என்கிட்ட சொல்ல?
டேய், நீ ஒரு ஆல் இண்டியா ரேடியோ, லாலா மாமா ஒரு பிபிசி, உங்க ரெண்டு பேர்ட்டையும் சொன்னா போருமே, உலக அளவுல பரப்பிடுவேளே. அதனாலதான் பேசாம இருந்தோம்.
நீ சொன்ன மாதிரி 12 வீடுகள் ரெடி ஆயிடுச்சு.
ம்.
கொஞ்சம் ஃபைனல் ஒர்க் தான் இருக்கு. அதெல்லாம் முடிச்சு நான் ஒரு வாரத்தில் உங்களோட சாவியை ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறேன்.
இல்ல இல்ல, சாவி நீங்க என்கிட்ட கொடுக்க வேண்டாம், ரெட்டியார் கிட்ட கொடுத்துருங்க.
ம் ம்
காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க எல்லாம் வரட்டும், அவங்கவுங்களுக்கு என்ன வீடு பிடிச்சிருக்கோ அது செலக்ட் பண்ணிக்கட்டும்.
சரி. அப்புறம் வீட்டுக்கு கிரக பிரவேசம் பண்ணணும், அதையும் ரெடியாக தான் முடிவு எடுக்க போகிறோம் எப்படி?
ஆஹா, அதை ரெட்டியாரும் முடிவு பண்ண மாட்டாரு, நானும் முடிவு பண்ண மாட்டேன்.
ஆ ஓ
நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஒன்னே ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, நீங்க ஃபிக்ஸ் பண்ற தேதி பரத் உமாவுடைய நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறமா இருக்கணும்.
சரிம்மா, நீ சொல்கிறபடியே வச்சுக்கிறேன். பூஜா, நான் ஒரு விஷயம் கேட்பேன், மறைக்காம பதில் சொல்லுவியா?
அது நீங்க கேக்குற கேள்வியை பொறுத்து இருக்கு.
புரியுதும்மா, நான் உன் சொந்த விஷயத்தை தலையிட மாட்டேன்.
அப்புறம் என்ன, தாராளமா கேளுங்க. என்ன?
இப்போ கூட அந்த இடத்துக்கு நீ தான் சொந்தக்காரின்னு ஏன் சொல்ல வேண்டாம்னு நினைக்கிற?
அங்கிள், இந்த காம்பவுண்ட்ல இருக்கிறவங்க அத்தனை பேருமே என்கிட்ட தாயா பிள்ளையா பழகுறாங்க. என் வாழ்க்கையில எனக்கு கிடைக்காத அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, அண்ணன் தங்கச்சின்னு எல்லா உறவுமே இந்த காம்பவுண்ட்ல இருக்கிறவங்களால தான் எனக்கு கிடைச்சிருக்கு.
அதனாலதாம்மா நான் சொல்றேன், நீ தான் அந்த காம்பவுண்டுக்கு போகணும்னு சொல்லாமல அவங்க சந்தோஷப்படுவாங்கல்ல.
இவ்வளோ பெரிய பிசினஸ் மேனா இருக்கீங்க, இந்த சிம்பிளான விஷயம் கூட உங்களுக்கு புரிய மாட்டேங்குதே. இந்த உலகத்துல மனுஷனோட வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வை நிர்ணயிக்கிறது பணம் ஒண்ணு மட்டும்தான். என்னதான் தாயும் புள்ளையும் ஒன்னா இருந்தாலும் வாயும் வயிறும் வேற வேறன்னு சொல்றது இல்லையா? இங்க பாருங்க அங்கிள், அந்த காம்பவுண்டுக்கு நான் தான் சொந்தக்காரின்னு அத்தனை பேர்கிட்ட சொன்னாலும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. அதுக்கப்புறமும் என்கிட்ட அன்பா பாசமா பழகுவாங்க தான். ஆனா அவங்களே அறியாம அவங்களுடைய நடைமுறையில ஒரு போலித்தனம், ஒரு இடைவெளி வரத்துக்கு வாய்ப்பு இருக்கும்னு எனக்கு கவலையா இருக்கு. அதனால கடைசி வரைக்கும் அவங்க கிட்ட இதான் உண்மைன்றதை நான் சொல்லவே போறதில்ல.
கடைசி வரைக்கும் தெரிய வேண்டாம்னா என்னம்மா சொல்ற நீ?
கடைசி வரைக்கும் நான் அங்கிள், நான் சென்னையில இருக்கிற நாள் வரைக்கும்னு சொல்ல வந்தேன்.
<laughs> எப்பவுமே நீ பேசுறது கொஞ்சம் புரிஞ்ச மாதிரியும் இருக்கும், புரியாத மாதிரியும் இருக்கும்.
இதுல புரியாம இருக்கிறதுக்கு என்ன அங்கிள் இருக்கு? ரொம்ப சிம்பிள். நான் என்ன கண்டினியூஸா சென்னையிலேயே இருக்க போறேன்? என்னைக்காவது ஒரு நாள் நான் சிங்கப்பூருக்கு போய் தானே ஆகணும்.
ஓ, ஆனா கடைசியா சுத்தி வளைச்சு புரியுற மாதிரி பேசிடுற. அதான், அதை பொறுத்த வரைக்கும் நீ கில்லாடி தான். பூஜா,
இல்ல அங்கிள், I'm not.
என்னாச்சு? Pooja, Pooja, Pooja. Hello, doctor Krishnan,
Yes sir.
கொஞ்சம் உடனே வீட்டுக்கு வாங்களேன்.
Any problem sir?
கொஞ்சம் அர்ஜென்ட்டு. பார்த்து. பூஜா, என்னமாச்சு? இப்போ எப்படி இருக்கு?
இல்ல, எனக்கு ஒன்றும் இல்லை அங்கிள். மார்னிங் நான் சரியா டிஃபன் சாப்பிடல, அதான்.
ஒருவேளை சாப்பிடாம இருந்தா இப்படியெல்லாம் மயக்கம் வராது. வேற ஏதோ ரீசன் இருக்கு, நீ சும்மா இரு.
ஆமாம்மா, இது சாப்பிடாம இருந்ததுனால வந்த மயக்கம் இல்லை. உங்களுக்கு இதுக்கு முன்னாடி இப்படி மயக்கம் வந்திருக்கா?
ஒரே ஒரு தடவை வந்திருக்கு டாக்டர். ஆனா கொஞ்ச நேரத்திலே சரியா போயிடுச்சு.
பிளாக் அவுட் ஆன மாதிரி அப்படித்தானே?
ம், ஆமா, அந்த மாதிரி தான்.
டாக்டர், நீங்க கம்ப்ளீட் செக்கப்புக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஆமா, எதனால இப்படி ஏற்படுதுன்னு தெரிஞ்சாகணும்.
அங்கிள், செக்கப் எல்லாம் ஒன்றும் தேவையில்லை. நான் ஏற்கனவே ஒரு டாக்டரை பார்த்து எல்லா செக்கப்பும் பண்ணிட்டேன்.
ஆ,
எனக்கு எதுவும் இல்லை, I'm normal.
அப்புறம் ஏன் இப்படி ஆகுது?
தெரியல அங்கிள், நான் கொஞ்சம் அனிமிக்கா வேற இருக்கேனா, அதான் டிஃபன் சாப்பிடாததுனால எல்லாமே கலந்து மாத்திரை வேற போடல, அதனால தான் மயக்கம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
அவங்க சொல்றதும் கரெக்ட் தான் சார். நீங்க எந்த டாக்டர்கிட்ட பார்த்தீங்கன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
அவரு டாக்டர் ராகவேந்தர்.
சார், நீங்க மறுபடியும் உடனே போய் டாக்டர் ராகவேந்திராவை பாருங்க. எல்லா செக்கப்பும் பண்ணுங்க, அதான் உங்களுக்கு நல்லது. அப்ப நான் கிளம்புறேன் மிஸ்டர் ராஜசேகர்.
சரி, ஓகே. இந்த பாரு, வா, உடனடியாக போய் நீ சொன்னி அந்த டாக்டர் ராகவேந்தர் அவரை போய் பார்க்கலாம்.
அங்கிள், அவர் ரொம்ப பிஸி. அவர் ஊர்ல இருக்காரான்னு கூட தெரியல. நான் ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்றேன், அப்புறம் போய் பார்க்கலாம்.
அப்போ உடனடியாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணு.
ஆ, பண்றேன்.
ஆ, ஆமாம், இப்படி தள்ளி போட்டுட்டே போகக்கூடாது.
சரி சரி.
சரி, you take rest.
ம்,
நான் டாக்டர் அனுப்பிட்டு வரேன்.
சரி.
ஏண்டி ஜெகதா, என்னை பார்த்தா பயமா இருக்கா நோக்கு? கொஞ்ச நாளா என் ஆக்டிவிட்டீஸ்லாம் வித்தியாசமா இருக்குல்ல?
ஆமாண்ணா, உங்க கூட பேசவே எனக்கு பயமா இருக்கு. நீங்க முன்ன மாதிரி இல்லைன்னா மாறிண்டே வரேள்.
என்ன பைத்தியமாவா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைண்ணா. இப்பெல்லாம் நீங்க ஒரு நிலையில இல்லைன்னு சொல்ல வந்தேன்.
<laughs>
நேக்கு தூக்கம் வருது, நான் தூங்கட்டுமா?
ஏய் ஜெகதா, என்னடி இது? நான் உன் கூட சகஜமா பேசுறது இல்லைன்னு சலிச்சுப்ப, இப்போ பேச ஆசைப்பட்டு கூப்பிட்டா தூக்கம் வருதுங்கிற. இப்பெல்லாம் நான் நிஜம் நம்புறது பொய் ஆயின்னு இருக்கு, பொய்ன்னு நினைச்சது நிஜமாயின்னு இருக்கு. நான் பண்றது சரியா தப்பான்னு எனக்கு புரிய மாட்டேங்கிறதுடி. யார்கிட்டயாவது அட்வைஸ் கேட்கணும்னு தோன்றது, ஆனா ஈகோ தடுக்கிறது.
ஏய் ஜெகதா, நீ முன்னாடி சொன்னல அப்போ மனைவி ஒரு மந்திரி மாதிரின்னு, நீ அட்வைஸ் பண்றீ. ஏன்னா நான் பண்றது எதுவா இருந்தாலும் எனக்கு சரியாத்தான் படும். ஆனா அடுத்த ஆளுக்கு தான் அதுல இருக்கிற அபத்தங்கள்லாம் தெரியும்.
வேண்டாண்ணா, நான் அட்வைஸ் பண்ணாலே உங்களுக்கு பிடிக்காது.
ஏய் பண்ணுடி, நான் பண்றது சரியா தப்பான்னு எனக்கு தெரியணும். சொல்லு, தைரியமா சொல்லு, நான் ஒன்றும் பண்ண மாட்டேன், சொல்லு.
தப்பு தானா, நீங்க பண்றது தப்பு தான். இதைத்தான் நான் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரேன். அப்பவே மன்னி கேட்டதை கொடுத்திருந்தா அவளும் சந்தோஷமா உங்களை வாழ்த்தி இருப்பா, நாமளும் நிம்மதியா இருந்திருக்கலாம். ஆனா இப்ப என்னாச்சு? சொத்துல பாதி மட்டும் பத்தாது, நீங்க சம்பாதிச்சதுலயும் பாதி பங்கு கொடுங்கன்னு சொல்லி கேஸ் போட்டுட்டா. அது மட்டும் இல்ல, நமக்கு நிம்மதியும் போச்சு, மரியாதையும் போச்சு. இத பாருங்கண்ணா, நீங்க அட்வொகேட்டுக்கும் அடியாளுக்கும் கொடுத்த அமௌண்ட அவளண்டா கொடுத்திருந்தா இது எப்பவோ செட்டில்மெண்ட் ஆயிருக்கும். உங்க வீண் பிடிவாதத்தால இப்ப நில தடுமாறி நிக்கிறேள். இப்ப கூட சொல்றேன்னா, நான் உமா கிட்ட பேசி இதை சுமூகமா முடிச்சிடுறேன். உமா நல்லவோனா, நான் சொன்ன கேப்பா.
கேப்பாடி கேப்பா, நான் சொன்னா கேட்க மாட்டா, நீ சொன்னா கேப்பா. அப்போ நீ அவளோட சேர்ந்து டிராமா பண்ணிட்டு இருக்கியா? எல்லாருமா சேர்ந்து என்ன பைத்தியக்காரனாக்க பாக்குறேள். என் சொத்தை நான் காப்பாத்த முயற்சி பண்ணா அது தப்பா, பாவமா, பைத்தியக்காரத்தனமா? எனக்கு வேணா வீட்லயே இருக்குடி. இனி நீ எங்கேயும் வெளியே போக கூடாது. மீறி போன.